SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு நாலு மாடு பார்க்குறோங்க. நாலுமே நல்ல ஓவர் சைஸான நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க, சென மாடுங்க. இன்னொரு ஈன்றுக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாள் பிடிக்குங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஓவர் சைஸான மாடுங்க. நல்ல க கருங்காம்புல ஒரு அருமையான நல்ல ஓவர் சைஸ் பெருங்கூட்டான மாடு, நல்ல ஹெவி மாடுங்க. நல்ல ஜாதி வளமாக நல்ல கொம்பு தலையான ஒரு அருமையான மாடு. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. பல் வந்து கடை முளப்புங்க. கறவையெல்லாம் ஒரு இருபத்தேழு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு, முப்பது லிட்டருக்கு கறக்குங்க. இருந்தாலும் ஒரு இருபத்தேழு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு. நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடு. வந்து மடியெல்லாம் வந்து வெளியவே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வருங்க. நல்ல ஜாதி மாடு, சுழி சுத்தமான நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இது ஒரு மொட்டை மாடுங்க. இது ஈனா ரெண்டாம் நீத்து மாடு. இது ஒரு பத்து டு பதினஞ்சு நாளுக்குள்ளே ஈனுங்க. இன்னும் இது ஓவர் சைஸ், நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இது சுழி சுத்தம் நல்லா இருக்குது. வீடியோவில் வந்து மாடு சிறுசாக தெரியுதுங்க. மாடு நல்ல ஓவர் சைஸான மாடுங்க. நல்ல கருங்காம்புல ஒரு அருமையான மாடு. நல்ல பேக் வெயிட்டும் நல்லா பிறகாத்தமான ஒரு அருமையான மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடு. பல் வந்து கடை முளப்புங்க. இது ஒரு முப்பது லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கும். நல்லா பெருங்கூட்டான மாடு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வந்தால் தான் தெரியுமுங்க. மாடு வந்து யானை குட்டியாட்டு இருக்கு. அப்படியே அருமையான ஒரு நல்ல மாடு. நல்ல நிறங்குறிய நல்ல சுழி சுத்தமான நல்ல மாடு. நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. வீடியோவில் மாடு சிறுசாக தெரியுங்க, நேரில் வந்து பாருங்கள். பெருங்கூட்டான நல்ல மாடுங்க. நல்ல முகலட்சணமான ஒரு அருமையான நல்ல நல்ல மேப்பளப்பில் கிடக்குதுங்க மாடு. நல்லா வெயிட் ஷாட்டான நல்ல மாடுங்க. நல்ல மடியாம்போர்ஸ்லான ஒரு அருமையான மாடுங்க இந்த மாடு. மாடு பாருங்க, நல்ல கருங்காம்புல ஒரு அருமையான மாடுங்க. காம்போர்ஸில் நல்லா இருக்குங்க, அருமையாக நல்ல நேரங்குறியாக நல்ல மாடு. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க. காரி சட்டையில் ஒரு ஹெச்எஃப்ல ஒரு அருமையான மாடு. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. இது பல் வந்து கடை முளப்பு தானுங்க. இது வந்து ஒரு பத்து நாள் பிடிக்குமுங்க இருக்கு. நல்ல பெருங்கூட்டான நல்ல பேக் வெயிட்டில் ஒரு அருமையான மாடு. நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. பால் நரம்பெல்லாம் பாருங்கள் அருமையாக இருக்குது. நல்ல கருங்காம்புல ஒரு அருமையான மாடுங்க. இது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடு. இன்னொரு மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. காம்பு சொரப்பு அருமையாக இருக்குது. நல்ல நிறங்குறியாக நல்ல கொம்பு தர நல்ல ஜாதி மாடுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. கறவைக்கு அருமையாக இருக்குங்க. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாஞ்சு நாளைக்கு மேலே பிடிக்குமுங்க இருக்கு. இது ஒரு மூணாம் நீத்து மாடுங்க. நல்ல க க குணமான நல்ல ஒரு அருமையான மாடு. நல்ல கரும்புங்க உள்ள மாடுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குதுங்க. இது ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல ஜாதி வளமான ஒரு அருமையான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கா நல்ல மாடு பாருங்கள். கறவைக்கெல்லாம் அருமையாக இருக்குது. ஹெச்எஃப்ல ஒரு அருமையான மாடு. இந்த எந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.